ஆறாவது சீசன் ஒரு சிலிர்க்க வைக்கும் தீர்க்கதரிசனத்துடன் தொடங்குகிறது. மானிட்டர் என்று அழைக்கப்படும் பிரபஞ்சம் பாரி ஆலனை வரவிருக்கும் நெருக்கடியில் மல்டிவர்ஸை காப்பாற்ற இறக்க வேண்டும் என்று எச்சரிக்கிறது. பாரி மற்றும் ஐரிஸ் எல்லாவற்றையும் இழக்கும் வாய்ப்பை எதிர்கொண்டதால் டீம் ஃபிளாஷ் வேறு வழியை கண்டுபிடிக்க விரைகிறது. இதற்கிடையில் ஒரு புதிய வெல்ஸ் வருகிறார். ஹாரிசன் நாஷ் வெல்ஸ் எடனியம் என்ற மர்மமான தனிமத்தை கண்டுபிடிப்பதில் வெறி கொண்டவர். நாஷ் பாரியின் உயிரை காப்பாற்ற முடியும் என்று கூறுகிறார். ஆனால் அவரது தேடல் அவரை இருண்ட உண்மைகளுக்கு இட்டுச் செல்கிறது. அதே நேரத்தில் கெய்ட்லினின் பழைய சகா டாக்டர் ராம்சே ரோசோ ஒரு கொடிய நோயிலிருந்து தன்னை குணப்படுத்திக் கொள்ள தீவிரமாக மாறுகிறார். டார்க் மேட்டரை பரிசோதித்து அவர் பிளட்வொர்க்காக மாறுகிறார். மனிதர்களை தனது ஜாம்பி இராணுவமாக மாற்றும் ஒரு கொடிய தொற்று நோயை பரப்பும் ஒரு அரக்கன். ஒரு கடுமையான சண்டையின் போது பிளட்வொர்க்கின் சிதைந்த இரத்தத்தின் ஒரு பகுதி பாரிக்குள் நுழைந்து அவரது மனதை பாதிக்கிறது. அழியாமை மற்றும் சக்தியின் வாக்குறுதியால் ஈர்க்கப்பட்ட ஃபிளாஷ், ஐரிஸ் மீதான அவரது காதல் அவரை விடுவித்துக் கொள்ள உதவும் வரை பிளட்வொர்க்கின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறது. பாரி மற்றும் டீம் ஃபிளாஷ் நகரத்தை குணப்படுத்துகிறார்கள். பிளட்வொர்க் கைப்பற்றப்படுகிறது. ஆனால் அமைதி நீடிக்காது. நாஷ் தற்செயலாக ஆண்டி மானிட்டரை வெளியிடுகிறார். இது பல பிரபஞ்சங்களில் ஆண்டிமேட்டரை கட்டவிழ்த்து விடுகிறது. ஹீரோக்கள் ஒன்றிணையும் போது உலகங்கள் நொறுங்குகின்றன. ஃபிளாஷ், கிரீன் ஆரோ, பேட்வுமன், சூப்பர்கர்ல் மற்றும் பிற. நெருக்கடியின் போது அனைத்து படைப்புகளையும் காப்பாற்ற ஒரு மாற்று ஃபிளாஷ் தன்னை தியாகம் செய்து தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றுகிறது. இறுதிப் போட்டியில் ஆலிவர் குயின் யதார்த்தத்தை மீட்டெடுக்க தனது உயிரை கொடுக்கிறார். எஞ்சியிருக்கும் அனைத்து பூமிகளையும் ஒன்றாக இணைக்கிறார். எர்த் பிரைம். புதிய உலகில் டீம் ஃபிளாஷ் மீண்டும் கட்டமைக்கிறது. செசிலி மெட்டாஹமன்களுக்கான வழக்கறிஞராகிறார். அலெக்ராவும் செஸ்டரும் அணியில் இணைகிறார்கள். வாலி மோசமான செய்தியுடன் திரும்புகிறார். வேகப்படை இறந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் தனது நிறுவனத்தின் மீது கட்டுப்பாட்டை தேடும் பழிவாங்கும் பெண்ணான ஈவா மெக்கலோச்சால் ஐரிஸ் ஒரு கண்ணாடி பரிமாணத்திற்குள் இழுக்கப்படுகிறார். குழப்பத்தை பரப்ப ஈவா தப்பிக்கும் போது ஐரிஸை விடுவித்து கண்ணாடி உலகம் அனைவரையும் விழுங்குவதற்கு முன்பு அவளை தடுத்து நிறுத்த டீம் ஃபிளாஷ் சபதம் செய்கிறது.